வணக்கம் வியூவர்ஸ். Aliens, வேற்று கிரக வாசிகள், சிறியதாகவும் பெரியதாகவும் மனிதர்களைப் போலவும் பாதி விலங்குகளைப் போலவும் இன்னும் பல வித்தியாசமான உடலமைப்புகளை கொண்ட இவங்க பூமியை தவிர இருக்கிற மற்ற கிரகங்கள்ல வாழ்றதா நம்பப்படுது. இந்த வேற்று கிரக வாசிகள் அடிக்கடி பூமிக்கு வந்து போறாங்களாம். இப்படி இவங்க வரும்போது தங்குறதுக்காகவே கொஞ்சம் வீடுகளையும் கட்டியிருக்காங்களாம். வாங்க அந்த அதிசய வீடுகளை இப்போ தமிழ் மோஜோல பார்க்கலாம். ஹையர் பெனாக்கிள் கிமு 800லிருந்து 200 வரை வாழ்ந்த மனிதர்களின் மிகப்பெரிய இடுகாடுன்னு தொல்லியல் துறை சொல்லுது. இங்கே புதைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களின் மேலேயும் வட்ட வடிவ கல் ஒன்று சில செங்குத்து கற்கள் மேல நிறுத்தப்பட்டிருக்கு. காளான் போன்றிருக்கும் இந்த அமைப்புல சிறிய துவாரமும் விடப்பட்டிருக்கு. கொஞ்சம் மலைக்கு மேல சரியா வட்ட வடிவமா வெட்டப்பட்ட கல்லும் ஒன்னு இருக்கு. ஹையர் பெனாக்கல்னு அழைக்கப்படுற இது கர்நாடகாவின் கொப்பல் மாவட்டத்துல இருக்கு. இதை கற்கால மனிதர்களின் இடுகல்லா 5000 வருடங்களுக்கு முன்பிருந்ததா தொல்லியல் துறை குறிப்பிடுது. ஆனா உள்ளூர் வாசிகள் இத மோரியார் தட்டுன்னு கூப்பிடுறாங்க. அதாவது வேற்று கிரகத்தை சேர்ந்த மோரியார் அப்படிங்கிற மக்கள் பூமிக்கு வரும்போது தங்குறதுக்காக ஏற்படுத்திய வீடுகளாம். வெறும் 2 அடி மட்டுமே உயரமுள்ள இந்த மோரியார்கள் கற்காலத்துல பூமிக்கு அடிக்கடி வந்து பல்வேறுபட்ட அறிவியல்களை மனிதர்களுக்கு சொல்லி தந்தாங்களாம். பொதுவா காட்டு கரடிகளின் வாழ்விடம் இந்த ஹையர் பெனாக்கல். அதனாலையும் வேற்று கிரக வாசிகள் மேலுள்ள பயத்தாலையும் பெரும்பாலும் இங்க யாரும் வர்றது இல்ல. மோரியார்களின் வீடுகளா சொல்லப்படும் இவைகள் அதிகபட்சமா 12 அடி உயரத்திலையும் குறைந்தபட்சமா 2 அடி உயரத்திலையும் இருக்கு. நடுத்தரமா 4 அடி உயரத்துல ஒரு வீடு இருந்தாலும் அதன் நுழைவு துவாரம் என்னவோ 1 அடி டயாமீட்டர் தான். அந்த கால மனிதன் வெறும் சுத்தியல், உளி போன்றவற்றை பயன்படுத்தியே இப்படி வட்ட வடிவமா எப்படி கற்களை வெட்டினான்னு இதுவரை தெரியல. தவிர ஒவ்வொரு மோரியார்களின் இருப்பிடத்திலும் சரியா ஒரு மனித கை மட்டுமே நுழையிற மாதிரி இருக்கிற இந்த வட்ட வடிவ துவாரத்தை எந்த ஒரு ஆயுத கருவிகளும் இல்லாம எப்படி செதுக்குனான்னு தெரியல. தொல்லியல் துறை இதை கற்கால மனிதர்களின் இடுகல்லா சொன்னாலும் இதுவரை எந்த ஒரு மனித எலும்பு கூடும் இங்க கண்டுபிடிக்கப்படல. ஆனா உள்ளூர் வாசிகளின் பார்வைப்படி இது மோரியார் அப்படிங்கிற வேற்றுகிரக வாசிகளின் இருப்பிடமாகத்தான் இருக்கணும். இதற்கு ஆதாரமா இந்த மோரியார் தட்டிலிருந்து 15 மைல் தொலைவுல ஒனேகே கிண்டி அப்படிங்கிற இடத்துல வேற்றுகிரக வாசிகளின் பறக்கும் தட்டுகள் ஓவியங்களா தீட்டப்பட்டு இருக்கு. ஒரு ஏணியை பிடித்திருக்கும் இரு மனிதர்கள், அதை சுற்றி இருக்கும் வட்ட வடிவ உருவங்கள் என இந்த ஓவியம் மிகச்சரியா வேற்றுகிரக வாசிகளின் பறக்கும் தட்டை நினைவுபடுத்துது. சக்கரமும் நெருப்பும் கண்டறியப்படாத காலத்துல குகை மனிதன் கண்ணால பார்த்தவைகளையே தனது வாழ்விடங்கள்ல ஓவியமா வரைஞ்சான். அப்போ ஆதி மனிதன் வேற்றுகிரக வாசிகளோடு தொடர்புடையவனா தெரியல. ஆனா இந்த ஒனேகே கிண்டி முழுவதும் பறக்கும் தட்டுகளும் வேற்றுகிரக வாசிகளா சொல்லப்படும் சிறிய சிறிய உருவங்களும் தான் ஓவியமா இருக்கு. இதே போன்ற வேற்றுகிரக வாசிகளின் பறக்கும் தட்டை லேபாக்ஷி கோயில்லையும் நம்ம பார்க்கலாம். மேலும் மோரியார் அப்படிங்கிறவங்க மனிதர்களை விட சிறியவர்களாகவும் பூமி கடியில வசிக்கும் ஊர்வனங்களாகவும் இருப்பாங்கன்னு உள்ளூர்வாசிகள் சொல்றாங்க. அதாவது கிட்டத்தட்ட நாகர்களைப் போலவே இந்த வேற்றுகிரகவாசிகள் இருப்பாங்களாம். இதை விளக்குற மாதிரியே ஒனேகே கிண்டியில மிகப்பெரிய படம் எடுத்திருக்கும் நாகர் ஓவியமும் ஒன்னு இருக்கு. ஆக மோரியார் தட்டு நாகங்களை போன்றிருக்கும் வேற்றுகிரக வாசிகளின் வாழ்விடமா அல்லது உண்மையிலேயே கற்கால மனிதர்களின் இடுகல்லா? இப்படி ரெண்டு விதத்திலையும் ஆராய்ச்சியாளர்களும் தொல்லியல் துறையும் ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னும் இது போல பல சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க மறக்காம Tamil Mojo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.